பாப்பா சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா?
ஆ ரெடி ஆயிடுச்சு.
என்ன சாப்பாடு?
இன்னைக்கு வந்து நம்ம வீட்லயே பறிச்ச கத்திரிக்காய். இங்க வாங்க, இங்க காட்டுங்க.
ம் ம்
கத்திரிக்காய் தக்காளி வந்து தேங்காய் பூ போட்டு வணக்கி இருக்கிற ரசமும் தயிரும் வந்து வீட்டுக்குள்ள இருக்குது.
ம்
தயிரும் ரசமும்
ஆ ஆமாம், நம்ம செடியில் பறிச்ச உடனே வணக்குனா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது பாப்பா. நான்
ஒரு சில டைம் எல்லாம் பாத்தீங்கன்னா வீட்லயே அதாவது காய்கறி இருந்தா அடிக்கடி அதை சமைச்சிட்டே இருந்தோம்னா முகத்துல அடிச்ச மாதிரி ஆயிரும், சாப்பிட்றக்கே தோணாது. இருங்க, இந்த டைம் கத்திரிக்காய் வந்து அப்படி இல்லை. ஏன் சலிக்காம செஞ்சுட்டே இருக்கிற டாக்டர்
ஆமாம், கத்திரிக்காய் எங்களுக்கு எப்பவுமே பிடிக்கும். ச சலிக்கவே சலிக்காது. ஆனால் நான் நேற்று பொரிச்ச உடனே, நீங்கள் நேற்று ஊருக்கு போயிட்டீங்களோ, நான் பொரிச்ச உடனே வ தேங்காய் பூ போட்டு நல்லா வணக்குன்னு சூப்பராக இருந்துச்சு அந்த கத்திரிக்காய்.
அம்மனையில இல்லை. ஆ இதுல சாப்பிட தெரியாது. நீங்க வேற இந்த தட்டுல எல்லாம் கீழே சிந்திடு.
சரி வேண்டாம் தங்கமயிலு, வேற இதில் போட்டுக்கலாமாடா தங்கம்.
ஃப்ரெண்ட்ஸ், நாலு நாளைக்கு முன்னாடி வந்து கத்திரிக்காய் தக்காளி போட்டு கடைஞ்சிருந்தேன். அதனால இன்னைக்கு வந்து வணக்கிக்கலாம்னு சொல்லிட்டு தேங்காய் பூ போட்டு வணக்கியிருக்கேன். ரசம் வந்து வீட்டுக்குள்ள இருக்குன்னு சொன்னோன்னே அது வேணுமாமா, அதான் சொல்றதே இல்லை.
கடைவோம். தக்காளியும் கத்திரிக்காயும் போட்டு நாங்கள் இட்லிக்கு தோசைக்கெல்லாம் கடைஞ்சிக்குவோம். சாப்பாட்டுக்கும் கூட கடைவோம். ஆனால் இன்றைக்கி வந்து ரெண்டையும் பொடி பொடியாக நறுக்கி காய் வணக்கிற மாதிரி வணக்கி தேங்காய் துரு துருவி போட்டிருக்கிறோம்.
இங்க இருக்கு வாங்க வட்டல
செமையாக இருக்குது, செமையாக இருக்குது. அதுவும் சாப்பாட்டுக்கு சாப்பிட்லாம்.
தட்டை இங்க இருக்குது பாரு, வா
இங்கே வாடா தங்கம், இங்கே வந்து சாப்பிடுவா.
அங்க இருக்குது பாரு. இது இவங்களுக்கு வந்து ரசம் தயிரை வாயில சொல்லிட்டோம்னாவே இங்க வச்சிட்டோம்னாவே அதைத்தான் கேட்பாங்க. அதனாலதான் இதை மட்டும் கொண்டு வந்து வச்சிருக்கோம்.
ஆமாம், தயிர் தான் கேட்கு. இப்போ குளிர்ச்சியாக இருக்குது, மழை பேஞ்சிருக்குது நைட்டுன்னு. சரி ஊற்றிடு, அது கேட்குறதவே குழந்தைங்க.
சூடா அப்படி சாப்பிட்டோம்னா சூப்பரா இருக்கு. வேண்டாம் அப்புறம் காய் சாப்பிடாதுல்ல.
சாமி காய் சாப்பிட்டுக்கிடாதாங்க மயிலு.
குடுங்க குடு போட்டு பாரு.
சரிங்க நண்பர்களே, உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல்? காலையில் மழை வேறு டெய்லி கொட்டோ கொட்டுன்னு கொட்டிகிட்டு இருக்குதுங்க.
ஆமா, ஸ்கூலுக்கு வேற கிளம்பிட்டாங்க, ரெடி ஆயிட்டாங்க.
நான் ஸ்கூல் கிளம்பிட்டேங்க. இப்போ மணி எட்டரை ஆயிடுச்சு. கிளம்பி போகணும் சீக்கிரமாக. வாங்க காலை உணவு சாப்பிட்லாம் வாங்க. அனைவருக்கும் காலை வணக்கம்.
இந்த ரெசிபி வந்து யார் யாருக்கு பிடிக்குன்னு சொல்லி சொல்லுங்க. இந்தா.
டாக்டரம்மா வந்து கத்திரிக்காய் சாப்பிட வேணாங்க, முழி வ முழங்கால் வலிக்குன்னு சொல்கிறீங்களேன்னு சொன்னாங்க சித்த வைத்திய டாக்டரம்மா.
ம் ம்
அப்புறம் மேடம் எங்கள் வீட்டில் செடி இருக்குதுங்க, அதனால் வேறு டெய்லி கத்திரிக்காய் ஒரு பத்து காயாட்டு பொறிப்பேங்க, அதனால் சாப்பிட வேண்டியதாக போச்சுங்க, என்ன பண்ணுறதுங்கன்னு.
ம் ம்
அப்படி சாப்பிட்டீங்கனாலும் விதை பிடிக்கிறதுக்கு முன்னாடி பிஞ்சாக இருக்கும்ல, அப்படி பொறிச்சு சாப்பிட்டுக்குங்க அப்படின்னாங்க. அதனால தான் இப்போ நான் விதை பிடிக்கிறதுக்கு விட்றதில்ல.
ம் அதனால தான் டேஸ்டாவும் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியே
இல்லைன்னா கொஞ்சம் நல்லா இருக்கிறது இல்ல, இப்போ நல்லா இருக்குது பிஞ்சு போச்சு.
ஒரு விதை கூட இருக்காதுங்க நண்பர்களே. அப்படியே நான் விதை பிடிக்கிறதுக்கு முன்னாடியே பொறிச்சு பொறிச்சு வந்து இப்போ காலையில் எழுந்திரிச்சோன்னா ஒரு பத்து காய் பொறிச்சாச்சுங்க.
ஆமா,
சாப்பாடு சே சாப்பிட்றதுக்கு ரெடியாக போட்டு வச்சாச்சு. சரி நான் ஸ்கூல் கிளம்புறதுக்கு டைம் ஆயிடுச்சு, வாங்க.
ஓகே. எங்க வீட்டில் வந்து காலையில் இந்த சமையல், உங்க வீட்டில் என்ன சமையல்னு சொல்லி சொல்லுங்க.
ரசம் தயிரும் கத்திரிக்காய் தக்காளி அரிஞ்சு வணக்கினது எங்கள் வீட்டில் இன்றைக்கி.
இந்த இது வந்து யாருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்க. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
வாங்க சாப்பிட்லாம் வாங்க. அனைவருக்கும் காலை வணக்கம்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.